ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம் பூ நிறத்தாளை புவியங்க காத்தாளை, அங்கையர் பாசாங்குஷம் கரும்பும் வில்லும் அங்கை சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கு இல்லை. தேவி கருமாரி அம்மனை தொழுவோர்க்கும் ஒரு தீங்கும் இல்லை. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்க சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்க சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. தென்ன மரத்தோப்பினிலே தேங்காயை பறிச்சுக்கிட்டு, தென்ன மரத்தோப்பினிலே தேங்காயை பறிச்சுக்கிட்டு தேடி வந்தோம் உந்தனையை சின்னாத்தா, நாங்கள் தேடி வந்தோம் உந்தனையை சின்னாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூரை கேட்டு புட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூரை கேட்டு புட்டு, வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழி தன்னையை காட்டிவிடு மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா.
பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றினிலே ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நாங்கள் பக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி அதை பாங்காக குடித்து விட்டு தானாக ஆடிவா நீ மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி அதை பாங்காக குடித்து விட்டு தானாக ஆடிவா மாரியாத்தா. அம்மா தாயே, அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகுமாரி. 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 உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, கருமாரி மாதா, கருமாரி மாதா.